வணக்கம், நான் ஜெயலக்ஷ்மி ஜெயா சர்வா அஸ்ட்ராலஜி ரிசர்ச் சென்டர்லேருந்து இந்த பதிவு பஞ்சமி சீரீஸ் பார்த்துட்ருக்கோம். அதிலும் குறிப்பாக மார்கழி மாதம் நோன்பு டயத்தில் வரக்கூடிய தை மாதம் தேய்பிறை பஞ்சமி. ஏன்னா அந்த தேய்பிறை பஞ்சமியில் தான் நோன்பே வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணுவோம். இந்த முறை பார்த்திங்கன்னா சாட்டர்டேவே பஞ்சமி ஃபுல் டே இருக்கும். நெக்ஸ்ட் டே மார்னிங் சண்டே பார்த்திங்கன்னா செவன் தேர்ட்டிக்குள்ளே முடிஞ்சிடும். ஸோ நம்ம பூஜை வந்துட்டு சண்டே தான் பண்ணணும். ஏன் பண்ண போகிறோம் சண்டே மார்னிங் அந்த பூஜை ப்ரிஃபர் பண்ணுறோம் அப்படின்னா, காலையில் வாராகியுடைய பஞ்சமி பூஜையும் இரவு நேரத்தில் கரூராருடைய பூஜை பண்ண போகிறோம். ஸோ எல்லாருக்குமே சொல்லியிருந்தேன், மார்கழி நோன்பு இருக்கிறவங்க எல்லாருமே ஒரே ஒரு நாள் கருவூரார் பூஜை பண்ணுவீங்க. அது என்றைக்குன்னா கம்ப்ளீட் பண்ணுற நன்னு. ஏன்னா குருதேவருடைய பூஜையோடு கம்ப்ளீட் பண்ணும்பொழுது உங்களுக்கு அந்த இருபத்தி ஒரு நாள் பூஜைக்கான பலன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் தௌசண்ட் மடங்குக்கு மேலே உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அபரிதமான பலன்களை கொடுக்கக்கூடியது கருவூராருடைய பூஜை. ஸோ சப்போஸ் நான் வந்து மார்கழி நோம்பெல்லாம் இல்லைங்க, நான் வந்து பஞ்சமி மட்டும்தான் செலிப்ரேட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க கூட காலையில் வாராகியுடைய பூஜையை பண்ணிவிட்டு இரவு நேரத்தில் ம கருவூராருடைய பூஜை தாராளமாக பண்ணலாம். இந்த ரெண்டு பூஜையுமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான பலன்களை கொடுக்கும். ஏதாவது ஒரு கோரிக்கையோடு நீங்கள் வந்து ஒரு அர்ச்சனை பண்ண போகிறீங்க. அது என்ன அர்ச்சனைங்கிறதெல்லாம் நான் சொல்கிறேன். அந்த அர்ச்சனை பண்ணும் பொழுது என்ன அர்ச்சனைன்னு போய் சொல்லிடுறேன். ஒன்றும் கிடையாது. பசுஞ்சாணம் கொண்டு விபூதி கொண்டு, அதாவது ஆர்கானிக் விபூதின்னு சொல்லிட்டு மார்க்கெட்டில் அவைலபிள், எல்லா கடையிலையும் கிடைக்கும். ஸோ இந்த விபூதியை கொண்டு நூற்றி எட்டு முறையிலிருந்து ஆயிரத்தி எட்டு முறை வரைக்கும் வாராகியோட காயத்ரி சொல்லி அம்மா மேலே அந்த விபூதியை போட்டுட்டு அப்படியே விட்டுடுங்க. நெக்ஸ்ட் டே எடுத்து அந்த விபூதியை சேவ் பண்ணி நீங்கள் வந்து ப்ரொடக்ஷனுக்காகவோ இல்லை உங்கள் விஷஸ்க்காகவோ உங்களுக்கு நிறைய மிராக்கல்ஸ் நடக்கணுங்கிறதுக்காகவோ அதை நீங்கள் யூஸ் பண்ணும்போது நிச்சயமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் லைஃப்பில் மிராக்கல்ஸ் நடக்கும். சரிங்களா? ஸோ இந்த அபிஷேகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவுக்கு வந்து தேன் அபிஷேகம் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு என்னெல்லாம் பிரசாதம் வைக்கணும் அப்படின்னா, புளிப்பான சாதம், முக்கியமாக மாங்காய் சாதம் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். மாங்காய் எனக்கு கிடைக்கலனா மட்டும் எலுமிச்சை சாதமோ இல்லை புளியோதரையோ வச்சுக்கோங்க. அடுத்தது வந்துட்டு வைக்க வேண்டிய வேறு என்ன பொருட்கள்லாம் வைக்கணும் அப்படின்னா, மிளகு வடை வைக்கணும். அடுத்தது ஆரஞ்சு பழம் வைங்க, தயிர் வந்து கட்டியாக வைங்க, கடலை மிட்டாய் வைங்க, பேரிச்சம்பழம் வைங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அம்மாவுக்கு வந்துட்டு உங்களுக்கு மாம்பழம் கிடைக்குது, பலாப்பழம் கிடைக்குது, வாழைப்பழம் செவ்வாழை பழம் கிடைக்குதுன்னா வைங்க, பீட்ரூட் வைங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சக்கரவள்ளி கிழங்கு வைங்க. என்ன மேடம் இவ்வளோ சொல்கிறீங்க அப்படின்னா எல்லாத்தையும் வைக்கணும்னு அவசியம் இல்லை, ஏதாவது ஒன்று வச்சா போதும். முக்கியமாக யாரெல்லாம் மார்கழி நோன்பு இருக்கீங்களோ அவங்க கம்பல்சரி ஒரு இளநீர் வச்சுருங்க. ஏன்னா அடுத்த நாள் மண்டே அந்த இளநீரில் தான் நீங்கள் குளிக்கணும். சரியா? ஸோ கருவூரார் பூஜை பற்றிய வீடியோஸ் வந்துட்டு நான் தனிப்பட்ட முறையில் நான் கொடுக்குறேன். இதுதான் மா பஞ்சமிக்கான விரத முறை. முக்கியமாக வந்துட்டு தேன் அபிஷேகம் பண்ணுங்கள், அதை மறந்துடாதீங்க. ஏன்னா தேன் அபிஷேகம் கடைசி நாள் பண்ணும்போது அபரிதமான பலன்களை கொடுக்கும். அதே வாராகி பஞ்சமியாக இருந்தாலும் சரி, நோன்பு பீப்புளாக இருந்தாலும் சரி, எல்லாருமே ஃபாலோ பண்ணலாம். ஆரஞ்சு பழம் முக்கியமாக வைங்க. ஏன்னா அந்த ஆரஞ்சு பழம் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய குருவுடைய கடாட்சத்தை கொடுக்கும். அடுத்தது வெண்ணெய் கிடைச்சா கூட வெண்ணெய் வைங்க. சரிங்களா? ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாராகி யாகத்திற்காகவும் ஜோதிட ஆலோசனைக்காகவும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். Jayalakshmi Jaya Sarva astrology research centre nine seven one zero four eight four six four zero. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.